Hello friends, welcome to Golden Lay. நம்ம இன்னைக்கு எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு அழகான ஒரு அற்புதமான கோவிலுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அந்த கோவில் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்குற எல்லாரும் கொஞ்சம் லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு வந்து ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வீடியோ வந்து ரெக்கமெண்டில் போவோம். ஸோ எல்லாருமே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறோம். வாங்க, எந்த கோயிலுக்கு எங்கே போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். தேனி மாவட்டத்தில் தேவதானப்பட்டி என்ற இடத்துல அமைஞ்சிருக்க கோவில் தான் மூங்கில் அணை காமாட்சி அம்மன் கோவில். இந்த கோவிலில் அப்படி என்னதான் ஒரு அற்புதம் அதிசயம்னு நம்ம பார்த்தோம்னா, இங்கே இருக்க அம்பாள் வந்து என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியன்றது எதுவுமே கிடையாது. உடைக்காத தேங்காயும் உரிக்காத வாழைப்பழமும் மட்டும்தான் அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியமாக பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வர பக்தர்கள் கூட தன்னோட பிரச்சனை தீர்றதுக்காக பொங்கல் வைத்து வழிபட்டாலும் உள்ளே இருக்க அம்பாளுக்கு வந்து அவங்க நெய்வேத்தியம் பண்ண முடியாது. வெளியவே விநாயகர் இருக்கிறாரு. ஸோ விநாயகருக்கு தான் வந்து நெய்வேத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வர எல்லா பக்தர்களும் வந்து அம்பாளுக்கு வந்து நெய் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இங்கே வந்து நெய் விளக்கு தான் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒன்று. ஏன்னு கேட்டோம்னா, அந்த திருவிழா அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பக்தர்கள் வந்து ஏகப்பட்ட நெய்யை வந்து கோவிலுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி வாங்கிட்டு வந்து கொடுக்குற நெய் வந்து எத்தனை வருடங்கள் வந்து வச்சிருந்தாலும் அதில் வந்து ஒரு கெட்ட ஸ்மெல்லோ இல்லைன்னா ஒரு ஈ எறும்பு அப்படி வந்து விழறதோ அப்படிலாம் இருக்கவே இருக்காது. எப்போவுமே வந்து நெய் வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்குது. இப் இப்போ வரைக்கும் கூட எட்நூறு வருட பழமையான நெய்லாம் வந்து உள்ளே வந்து பானையில் வந்து சேகரித்து வச்சுருக்காங்க. இன்னொரு சிறப்பம்சம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கோவிலுக்கு வந்து கோபுரம் இருக்காது. அம்பாலே பார்த்தீங்கன்னா கூரைக்கு அடியில் தான் இருக்காங்க. கா மேலே வந்து காமாட்சி புல் அப்படின்ற ஒரு புல்லால் வந்து கூரை மாதிரி நெஞ்சு அதுக்கு அடியில் தான் வந்து அம்பாள் இருக்காங்க. இது கூட வருஷத்துக்கு ஒரு முறை வந்து திருவிழா அப்போது வந்தால் வந்து அந்த கூரையை வந்து மாற்றுவாங்க. இந்த அம் இங்கே இருக்க அம்பாள் வந்து தவ நிலையில் குழந்தை ரூபத்தில் வந்து நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்த ஒரு சில பிரச்சனையினால இந்த கோவில் வந்து மூடப்பட்டுருச்சு. அதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பூட்டிய கதவுக்கு தான் வந்து இங்கே வந்து பூஜைகள் வந்து நடத்தப்படுது. வெளி கதவுக்கு வெளியவே வந்து பெரிய நாகம், அஞ்சு தலை நாகம், முன்னாடி வந்து சூலம் அப்படி தான் வச்சு இப்போ வரைக்கும் வந்து பூஜைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த அம்பாள் வந்து இங்கே வந்து உட்கார்ந்த ஒரு கதையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். வஜ்ரதந்தன் என்ற அசுரனை அழிச்சு ரொம்ப உக்கிரகமாக இருந்த அம்பிகையை வந்து சாந்தப்படுத்துறதுக்காக தேவர்கள் முனிவர்களை என்ன பண்ணாங்கன்னா, அங்கே ஓடுற பக்கத்துலேயே வந்து ஓடுற ஆற்றுலேருந்து நீர் எடுத்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் எடுத்து வந்து அம்பிகைக்கு அபிஷேகம் பண்ணி அம்பாளோட உக்கிரகத்தை தணிச்சாங்க. அப்போது அந்த நேரத்தில் அம்பிகை அபிஷேகம் பண்ண தண்ணியானது திரும்பவும் வந்து ஆற்றுல போய் சேரும் போது ஆறே வந்து மஞ்சளாக மாறினதாக சொல்லப்படுது. அதனால தான் அந்த ஆற்றுக்கு வந்து இப்போ வரைக்குமே வந்து மஞ்சள் ஆறு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மஞ்சள் ஆறு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து நமக்கு வந்து மஞ்சள் நிறத்திலேயே வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து அசுரனை அழிச்ச தோஷம் வந்து தாங்கினதுனால அந்த தோஷம் நீங்கவோ ஈசனை அடைகிறதுக்கோ வந்து அம்பாள் வந்து தவத்தில் இருக்கிற தவத்தில் இருக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடமே பார்த்தீங்கன்னா மூங்கில் காடாக இருந்ததுனால அம்பாளுக்கு பிடிச்சி போய் அங்கேயே வந்து தவத்தில் வந்து அம்பாள் உட்கார்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு காலத்தில் வந்து ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன் வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். அவன் மாடு மேய்க் மாட்டு மந்தையிலேருந்து மட்டும் ஒரு மாடு என்ன பண்ணுதுன்னா தனியாக பிரிஞ்சு போய் அங்கே தவத்தில் இருக்க அம்பாளுக்கு வந்து அந்த மடி மூலியமா வர பால் மூலியமா அபிஷேகம் செய்கிறத வந்து அந்த சிறுவன் பார்க்குறான். பார்க்கும்போது அம்பிகையோட அந்த பிரகாசம் வந்து தாங்க முடியாமல் அவனுக்கு வந்து பார்வை வந்து பறி போகுது. இந்த விஷயம் வந்து ஊருக்குள்ளே வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. அங் அப்போது அந் இந்த இடத்த ஆண்டுக்கிட்டு இருந்த அந்த பாளையர்கள் சொல்லுவாங்க. ஸோ அவருக்கு வந்து விஷயம் போய் அவர் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ அசரீரியாக ஒரு குரல் வந்து அவருக்கு கேட்குது. என்னன்னா, இதே ஆற்றுல வந்து வெள்ளம் வந்து மூங்கில் ஒரு மூங்கில் பெட்டியில் வந்து நானே வருவேன், வந்து வர அப்படி வரும்போது என்னை எடுத்து இந்த இடத்துல என்னை இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, அதனால இந்த இடத்துலயே என்னை வச்சு ஸோ கும்பிட்டுட்டு வ வரும்போது படிப்படியாக அந்த சிறுவனுக்கு வந்து பார்வை வந்து திரும்ப வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து அம்பாள் வந்து தவ நிலையில் இருக்கிறதுனால சுற்றி எந்த குடும்பங்களும் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த உரல் சத்தம், சேவல் சத்தம் இப்படிலாம் கேட்கக்கூடாது. தனக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து எதுவும் வேண்டாம். அதுவும் இல்லாமல் கோபுரங்கள் அப்படின்னு பெரிய இதுவாலாம் இல்லாமல் ஒரு கூரை வீட்டுக்கு அடியில் நான் என்னை வச்சு கும்பிட்டாலுமே போதும் அப்படின்னு அம்பாள் சொல்கிறாங்க. மக்களும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, சரி அம்பாள் உத்தரவு மாதிரியே வருமா என்னன்னு பார்க்கலான்னு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நல்ல மழை பெய்யுது. அதே மாதிரி வந்து ஆற்றுல வந்து ஒரு மூங்கில் பெட்டி வந்து மிதந்துட்டு வரதை பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது கரெக்டாக அந் இந்த இடத்துல வந்து மூங்கில் மரங்களெல்லாம் வெட்டி அணை மாதிரி தடுத்து அந்த பெட்டியை எடுக்கிறாங்க. பெட்டியை எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு குழந்தை உருவத்தை வந்து விக்கிரகம் வந்து இருக்கிறத பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அம்பாள் சொன்ன மாதிரியே அது எடுத்து அந்த விக்கிரகத்தை எடுத்து வச்சு பூஜைலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டாக அந்த இடத்துல வந்து மூங்கில் மரத்தை கொண்டு அணை போட்டு அந்த பெட்டியை எடுத்ததுனால அந்த அம்பாளுக்கு வந்து மூங்கில் அணை காமாட்சி அம்மன் அப்படின்னு வந்து பேர் ஆயிடுச்சு. இப்போவும் அந்த கோயிலில் வந்து தல விருட்சகன்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பத்து நாள் வந்து ரொம்பவே விமர்சையாக வந்து நடக்கும். ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு பூஜை அப்படின்ற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும். அது வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு முதல் நாளாக வச்சு அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ம நவராத்திரி முதல் நாள் வந்து காமாக்கால் திவசம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அது அது அந்த திருவிழாவிலேருந்து தான் அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. காமாக்கால் திவசம் அப்படின்னும் போது இதுக்கும் ஒரு பெரிய ஸ்டோரி வந்து இருக்குது. அம்பாள் வந்து தன்னோட பக்தைக்காக அவளே வந்து திதி கொடுக்கறதா அர்த்தம். காமாக்கால் அப்படின்றவங்க வந்து அந்த ஊரையே சேர்ந்தவங்க. அவங்க வந்து அம்பாள் மேலே ரொம்ப பற்றாக இருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே அம்பாள் மேலே வந்து அம்பாளுக்கு சேவை செய்கிறது, கோயில் வந்து வேலை பார்க்குறது அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு திருமணம் ஆகுது, வேறு ஊருக்கு போகிறாங்க. போகிற இடத்துல அவங்க அவர் அவங்களோட கணவன் வந்து தவறி போகிறாங்க. திருப்பியும் அவங்களுக்கு ஒரு குழந்தைன்னு வருது. அந்த குழந்தையோட திருப்பி வந்து ஊருக்கு வராங்க. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு கோயில்லையே வந்து ஒரு வேலை மாதிரி போட்டு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து தினமும் வந்து கோயிலை வந்து சுத்தப்படுத்துறது தான் அவங்களுக்கு வேலை. சுத்தப்படுத்திட்டு அம்பாள் கிட்ட வந்து நேரடியாக பேசக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து அம்பாள் மேலே பற்று கொண்டவங்க. இப்படி ஒரு நாள் அவங்க அம்பாளும் அவங்களும் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க மகன் வந்து கேட்குறாரு, அம்மா தெரியுறாங்க, இன்னொரு குரலும் கேட்குதே, அது யாருன்னு வந்து தெரியல அவருக்கு. அதனால அம்பாள் அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து நீங்கள் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க சொல்கிறாங்க, நான் அம்பாள் கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்னும் போது அவனுக்கு ஒரு ஆர்வம் வருது, நானும் வந்து அம்பாள் கிட்ட பேசணும் அப்படின்னு கேட்குறாப்புல. ஆனால் வந்து அம்பாள் கிட்ட போய் அவங்க உத்தரவு கேட்குறாங்க, இந்த மாதிரி என் மகன் வந்து பேசணும்னு நினைக்கிறேன். அப்போ அம்பாள் சொல்கிறாங்க, இல்லை என்னோட அந்த சக்தியை வந்து அவனால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லியும் அதை மீறியும் வந்து அவன் என்ன பண்ணுறான், அவங்க அம்மாவுக்கே தெரியாமல் போய் கேட்டுடுறான். கோயிலுக்குள்ளே போயிடுறான். போகும்போது அவன் அவனுக்கு வந்து அந்த இது தாங்க முடியாமல் தலை வெடிச்சிருது. வெடித்து அதே இடத்துல வந்து அவன் இறந்துடுறான். அப்போ வந்து அவங்க ரொம்ப அழுகுறாங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு இருந்தது ஒரே மகன், நாளைக்கு நான் இறந்துட்டா எனக்கு திதி கொடுக்கறதுக்கு அவன் மட்டும்தான் இருக்கிறான் அப்படின்னு இருக்கும்போது அவன் இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி அழுகுறாங்க. அப்போ அம்பாள் வந்து இல்லை கவலைப்படாத, வரு நான் உனக்கு திதி கொடுக்குறேன் அன் அப்படின்னு சொன்னது வாக்குக்கு எனக்கு இன்னை வரைக்கும் வந்து காமாக்கால் திவசம் அப்படின்னு ஒரு திருவிழா வந்து அங்கே கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலுக்கு எதிர்க்க வந்து உள்ளே போனோம்னா அந்த காமாக்காலோட ஜீவ சமாதி அன்றது இப்போ வரைக்குமே இருக்குது. அதாவது அந்த காலத்தில் அந்த கருங்கல்லாம் போட்டு வச்சுருப்பாங்களே, அதே மாதிரி பழமையான அந்த ஜீவ சமாதியை நம்ம வந்து பார்க்கலாம் போனோம்னா. ஸோ இன்னமும் அவங்களோட ஜீவ சமாதி வந்து இருக்குது. இப்படி பல அதிசயங்கள் வந்து நிறைஞ்ச கோவில் அது. அம்பாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கள். இங்கே குழந்தை இல்லாதவங்க எல்லாம் வந்து அம்பாளை வேண்டிக்கிட்டு போகும்போது குழந்தை வரம் கிடைக்கிறதா ரொம்பவே நட நம்பப்படுது. அந்த பெட்டி ஒதுங்கின மரம்னு ஒன்று இருக்குது. அந்த மரம் இப்போவும் அங்கே இருக்குது. இப்பயும் நம்ம அங்கே போனோம்னா அந்த ம அங்கே மரத்துக்கிட்ட இருந்து நம்ம வந்து அம்பாளை தரிசனம் பண்ணலாம். கோயிலுக்கு அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா ஆற்றுக்கு பக்கத்துலேயே வந்து சிவபெருமான் இருக்கிறாரு. சிவனுக்கும் அம்பாளுக்கும் வந்து பூஜைகள் வந்து இந்த திருவிழா மகாசிவராத்திரி அன்னையிலிருந்தே பத்து நாள் வந்து ரொம்பவே விமர்சையாக நடக்கும். உங்களால் மு முடிஞ்சு முடியும் போது கண்டிப்பாக நீங்களும் போய் இந்த அம்பாளை வந்து தரிசனம் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து அம்பிகையோட அருள் கிட்டட்டும். இத்தோடு என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.